இன்று தமிழ் மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தின் சார்பிலே நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்றது. சிறுபான்மை மக்கள் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சியில் பெரும் பங்கு வகிக்கிறார்கள். எனவே சிறுபான்மையினுடைய முன்னேற்றத்திலே நாட்டினுடைய முன்னேற்றமும் அடங்கியிருக்கிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட விரும்புகிறேன். மத்திய பாஜக அரசை பொறுத்தவரையிலே தனி மனித உரிமைகளிலே தலையிடக்கூடாது. ஜனநாயகத்தில் அதற்கு எந்த விதமான இடமும் கிடையாது. குறிப்பாக மாட்டிறைச்சிக்கான தடையை உடனடியாக அவர்கள் ரத்து செய்ய வேண்டும். இதனால் தோல் ஏற்றுமதி மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படுகிறது. லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலையை இழக்கக்கூடிய ஒரு கட்டாய சூழல் ஏற்படுகிறது. மேலும் வேலூர் பகுதியிலே பல தொழிற்சாலைகள் மூடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. அதே போல் விவசாயிகளுக்கு, கால்நடைகள் வைத்திருப்பவர்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படுகிறது. மேலும் தனி மனித உணவு சுதந்திரத்தில் எந்த விதத்திலும் நாட்டிலே யாரும் தலையிடக்கூடாது என்பதையும் இந்த நேரத்தில் தமாக வலியுறுத்துகிறது.
சார், இப்போ உச்சநீதிமன்றத்தில் இன்னைக்கு ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அந்த மாட்டு இறைச்சிக்கு வந்து மத்திய அரசு தடை விதிக்கிறதை வந்து திரும்ப பெறணும். இது வந்து ஏன் இப்படி நீங்க இந்த மாதிரி வந்து அவசரமா செய்றீங்க அப்படிங்கிறதுங்க இது தமாகவுடைய நிலைப்பாடு.
மத்திய அரசு இந்த விஷயத்தில் முறையாக சரியாக நடந்து கொள்ளவில்லை, மக்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கவில்லை. அதற்காகவே தமாக திருப்பூரிலே மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்தி உடனடியாக இந்த தடையை மத்திய அரசு நீக்க வேண்டும் என்று வலியுறுத்தியது.
சார், அது போல வந்து இப்போ வந்து சட்டமன்ற கூட்டத்தில் வந்து 2 நாட்கள கடும் அமளி நிலவிட்டே இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னா வந்து சட்டமன்ற உறுப்பினர் AIADMK உறுப்பினர் வந்து பண விவகாரத்தை வந்து எதிர்க்கட்சி தலைவர் ஸ்டாலின் வந்து ஏற்றிருக்கிறாரு. தமாக வந்து இதை எப்படி பார்க்க?
நீங்கள் சட்டமன்றத்திலே நடக்கின்ற நிகழ்வுகளெல்லாம் தமிழகத்திற்கு தலைகுனிவாக இருக்கிறது. சட்டமன்றத்தை நடத்தக்கூடிய நிலையிலே ஆளுங்கட்சி இருக்க வேண்டும். அந்த நிலையிலே அவர்கள் இல்லை என்றால் பலவீனமாக ஆளுங்கட்சியாகத்தான் அவர்கள் செயல்படுகிறார்கள் என்று அர்த்தம். மேலும் வந்துட்டேன். தமிழக அரசினுடைய இன்றைய சூழல், ஆட்சியாளர்களுடைய செயல்பாடு சட்டமன்ற நடவடிக்கைகள் இவைகளையெல்லாம் கவனத்தில் கொண்டு மத்திய பாஜக அரசு உடனடியாக முழு நேர ஆளுநரை தமிழகத்திற்கு நியமிக்க வேண்டும் என்று தமாக கேட்டுக்கொள்கிறது.
ஸ்திரமற்ற தன்மை, அமைச்சர்களுடைய செயல்பாடுகள், சட்டமன்ற உறுப்பினர் செயல்பாடுகள் ஒவ்வொன்றும் முற்றிலும் ஒன்றுக்கும் முரணாகிறது. இப்படிப்பட்ட நிலையில தமிழகத்தினுடைய ஆட்சி நிர்வாகமானது எப்படி இருக்கு?
நான் ஏற்கனவே சொன்னது போல் நான் தொடர்ந்து நாங்கள் தமாக சார்பிலே வலியுறுத்தி கொண்டிருக்கிறேன்.
தொடர்ச்சியான இந்த நிலை நீடி
மக்கள் விரும்பும் ஆட்சியாளர்களாக தமிழக ஆட்சியாளர்கள் செயல்பட தவறுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சூழலிலே அவர்களுக்கு ஆட்சியிலும் சிக்கல், கட்சியிலும் சிக்கல். எனவே ஒரு சில சட்டமன்ற உறுப்பினர்கள் கையிலேயே ஆட்சி நீடிக்குமா நீடிக்காதா என்ற நிலை இருப்பதுதான் உண்மை நிலை.
சார், விரைவில் தமிழகத்திற்கு பொது தேர்தல் வரும்னு அனைத்து கட்சிகள் சொல்லியிருக்கிறாங்க, உங்கள் கட்சிகள் உட்பட. இதுல வந்து இப்ப தொடர்ந்து வந்து இன்னும் 3 மாதத்துல வந்து பொது தேர்தல் வரும்னு சொல்லி தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்னதெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லி திருநாவுக்கரசர் சொல்லியிருக்கிறாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்து சார்?
நீங்கள் ஆட்சியாளருடைய சிறத்தன்மையை பார்த்தால் தடுமாற்றமாக இருக்கிறது என்பதிலே யாருக்கும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதை வைத்து பார்க்கும்போது ஏன் தேர்தல் வரக்கூடாது என்ற எண்ணம் சாதாரண பொதுமக்களுக்கே தோன்றுகிறது.
ஏற்கனவே வந்து OPS உடனான வந்து உங்களை அணி தமாக வந்து செயல்படுவதற்கான ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. தற்போது இந்த சூழல் மாறி இருக்குதா இல்லை அதே நிலை நீடிக்குதா எப்படி?
திரு OPS அவர்கள் மக்களுடைய எண்ணங்களை ஆட்சியிலும் சரி கட்சியிலும் சரி மிக தெளிவாக பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறார்.